கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழும்போது நிறைய அற்புதங்களை செய்தார். அது மட்டுமல்ல, தம்முடைய வார்த்தையின் வல்லமையை வெளிப்படுத்தினார். அவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருந்தது. அந்த வார்த்தை அசுத்த ஆவிகளை துரத்தக்கூடியதாக இருந்தது. அந்த அசுத்த ஆவிகள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அது புறப்பட்டு போனது. ஆனால் அந்த நேரத்தில் ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பார்க்க முடிகிறது. ஏனெனில் இயேசு அவனை நோக்கி, அசுத்த ஆவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லியிருந்தார். அன்புக்குரியவர்களே, அசுத்த ஆவி என்பது சிலருடைய வாழ்க்கையிலே அது ஒரு பெரிய ஒரு சோதனையாக இருக்கு. அந்த மனிதன் எங்கே குடியிருந்தான் என்று சொல்ற பார்க்கும் பொழுது கல்லறைகள் இருக்கிற இடத்துல குடியிருந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறை தோட்டத்தில் இருந்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும்போது அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு ஆபத்தில் இருந்த மனிதனை ரட்சித்து காப்பாற்றி இருக்கிறார். அங்கே ஆண்டவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருந்ததை பார்க்க முடியும். அவர் தன்னுடைய ஆவியிலே சொல்லுகிறார், இவனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லி சொல்லும் போது அது சொல்லுகிறது, எங்களுக்கு இன்னும் காலங்கள் இருக்கிறது, காலம் இருக்கிறபடினாலே அந்த காலத்திற்கு முன்னே எங்களை துரத்தி விடாதே என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஏழாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, உன்னதமான இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் ஆணையிட்டு கேட்கிறேன் என்று சொல்லி மிகுந்த சத்தமிட்டு சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் அந்த அற்புதமான ஒரு விடுதலை கிடைப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த திசைகளில் நிறைய பன்றி கூட்டங்கள் அங்கே மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த பன்றி கூட்டங்களுக்குள்ளே போக அது அனுமதி கேட்கிறது. அந்த பன்றி கூட்டங்களுக்குள்ளே போங்கள் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையின்படி அந்த பன்றி கூட்டங்களுக்குள்ளே அது போன உடனே அது மேடான பகுதியாக இருக்கிறது. பள்ளத்திலே அது கடல் இருக்கிறது. அந்த கடலுக்குள்ளே அது மாண்டு போகிறது.
இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு விடுதலை அங்கே காணப்படுகிறது. புறப்பட்டு போ என்று சொல்லுகிறார். இந்த புறப்பட்டு போ என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை கவனித்து பார்க்கும் பொழுது இந்த உலக வாழ்க்கையிலே சில காலங்கள் தான் அந்த அசுத்த ஆவிக்கு இடம் உண்டு. இப்போதும் கூட இயேசுவின் நாமத்தினாலே சிலருடைய வாழ்க்கையிலே கட்டப்பட்டிருக்கிற நிலைமை, அவர்களுடைய மாறுபாடான வாழ்க்கை, இவைகளிலிருந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவின் வல்லமை புறப்பட்டு போய் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை கடந்து வருகிறது. ஆகையினாலே இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுக்கிற ஆண்டவர். அது மட்டுமல்ல, தம்முடைய வார்த்தையின்படி அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறார். இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறார். ஒரு மனிதன் இருளுக்குள்ளே இருக்கிறான், அந்த மனிதனை வெளிச்சத்துக்கு கொண்டுகிறார் கொண்டு வருகிறார். இந்த மனிதன் எதிர்காலத்தில் என்ன செய்கிறான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது இருபதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளெல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார். தேவனுடைய வல்லமை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன், பிசாசு துரத்தப்பட்ட பிறகு அவன் மனிதனாக மாறுகிறான். இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக மாறுகிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அந்தகாரத்தின் வல்லமை நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த காலங்கள் உண்டு. தேசத்திலே இன்னும் ஏராளமான மக்கள் இந்த அந்தகாரத்தின் வல்லமையிலே இருக்கிறார்கள். ஆகையினால் இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும். ஆண்டவர் வெளிச்சத்தை கூறி அறிவித்தார், நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த ஒளியை குறித்து சாட்சி சொல்லக்கூடிய ஒரு வெளிச்சத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த வெளிச்சம் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கே இருள் ஓடிவிடும். சிறு வயதிலே ஆண்டவருடைய அன்பை சொல்ல வருகிற கன்வென்ஷன் கூட்டங்களிலே பாடல்கள் பாடும்போது அந்த பாட்டுக்கு அவ்வளவு வல்லமை இருந்தது. அந்த அசுத்த ஆவிகள் எழும்பி தன்னுடைய தலைமுடியை பிரித்து கொண்டு ஓட, அது ஆட வித்தியாசமான வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கிறதை பார்த்திருக்கிறேன். தேவனுக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது, வெளிச்சத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. வெளிச்சத்தின் பிள்ளைகளை நடந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். காரணம், நம்ம இருள் நம்மை ஆட்கொண்டு விடக்கூடாது, இருளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இந்த இருளை குறித்து அதிகமாக நாம் பார்க்கும் பொழுது இரவிலே இருண்ட ஒரு காலங்களை பார்க்க முடியும். பகலிலே அப்படி அல்ல, சூரிய ஒளி வீசுகிறது. ஆண்டவரை இயேசு சொல்லும் போது ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று சொன்னார். வெளிச்சத்திலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். இயேசு நானே உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஒளியாக நடக்கிறதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெளிச்சத்தை வேதத்திலே பார்க்க முடிகிறது. அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில எதை கொண்டு வருகிறது சொல்லி பார்க்கும் பொழுது ஜீவ வழியை காண்பிக்கிறது.
நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம்
இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிற்சையே ஜீவ வழி. இந்த வேதம் வெளிச்சமாக இருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், இந்த உலகத்தில் நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன். அவர் பிரகாசிக்கிற ஒளியாக காணப்பட்டார் மறுரூப மலையிலே. அது மட்டுமல்ல, யோவான் யோவானுக்கு வெளிப்படுத்தும் போது சூரியனை போல அவருடைய முகம் பிரகாசித்தது. அந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே அவரை பார்த்த உடனே செத்தவனை போல விழுந்தேன் என்று சொல்கிறார். சர்வத்தையும் எடுத்த சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர் இந்த உலகத்துக்கு ஏன் வந்தார் என்று சொன்னால், நம்ம எல்லாரையும் இருளின் வல்லமையிலிருந்து ரட்சிப்பதற்காக. பிசாசினுடைய இருள் ஒரு மனிதனுக்குள்ளே வரும்பொழுது அவன் இருளை தேடி செல்கிறான், இருளிலே நடக்கிறான். சாதாரணமாக ஒரு மனிதன் ஆரோக்கியமாக நல்ல வீடுகளை கட்டி குடியிருப்பதற்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்திருக்கிறார், புத்தியை கொடுத்திருக்கிறார், அறிவு கொடுத்தார். ஆனால் இந்த சிந்தித்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்து, அவன் அசுத்தாவி பிடித்திருந்தபடினால் அவன் கல்லறைகளிலே குடியிருந்தான். சங்கிலிகளினாலே கட்டும்படி முயற்சித்தால் அவனை கட்ட முடியவில்லை. கொடூரமான காரியங்களை செய்கிறவனாக இருந்தான். இருள் என்பது அப்படிப்பட்டதுதான். இந்த தேசத்திலே ஏராளமான பேர் கொடூரமான காரியங்களை செய்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இருளின் வல்லமைக்குள்ளே இருக்கிறார்கள், இருளுக்குள்ளே இருக்கிறார்கள். ஆனால் உலகத்திலே வெளிச்சம் நமக்கு வேதமாக இருக்கிறது. இந்த வேத புஸ்தகத்தை பார்க்கிற சிந்தை நமக்குள்ளே காணப்படும் போது
அந்த வேதத்தை குறித்து இன்னொரு வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் பத்தொன்பது ஏழிலே சொல்லிருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமா இருக்கு.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, வேதம் விளக்காக இருக்கிறது.
ஒரு ஸ்திரீ என்ன செய்கிறாள்? பத்து வெள்ளிக்காசை வைத்திருந்தாள். ஒரு வெள்ளிக்காசை தொலைத்து விட்டார். தொலைத்து விட்ட அந்த ஸ்திரீ செய்த ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவள் என்ன செய்கிறாள்? விளக்கை கொளுத்துகிறாள். விளக்கை கொளுத்தி தன்னுடைய வீட்டை பெருக்குகிறார். தொலைந்து போன வெள்ளிக்காசை தேடுகிறார். லூக்காவின் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
அதை கண்டுபிடிக்கிறார்.
நம்முடைய வாழ்க்கையிலே விளக்கு அவசியம், வெளிச்சம் அவசியம். இருள் தேவையில்லாத ஒன்று. வெளிச்சத்திலே நாம் நடக்கும்போது, இந்த உலகத்திலே வெட்ட வெளிச்சத்திலே நடக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமானுடைய பாதையானது பட்ட பகல் வெளிச்சம் போல இருக்கும், துன்மார்க்கருடைய வழி காரிருளை போல இருக்கும் என்று சொல்லுகிறார். இந்த காரிருளை அகற்றுவதற்காக வெளிச்சத்தை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மிஷனரிகளை அனுப்பினார். அந்த மிஷனரிகள் ஜோதியை போல ஜொலித்தார்கள். ஆங்காங்கே வந்து அவர்கள் கல்வி கற்றுக்கொள்வதற்கு இடத்தை தேடி கண்டுபிடித்து அதை அமைத்து கொடுத்து கல்வியை மக்களுக்கு கொடுத்தார்கள். இருளில் இருந்த மக்கள் வெளிச்சத்தை கண்டு இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஆனாலும் இன்றைக்கு நாகரீகம் என்று சொல்லப்படுகிற காரியத்தின் மூலமாக அநேகர்கள் இருளுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தடுத்து நிறுத்துவதற்காக ஆசைப்படுகிறார். இருள் என்பது மோசமானது. இருள் கடைசியில் எங்கு கொண்டு போய் விடுகிறது என்று சொன்னால் சடுதியிலே என்று சொல்லப்படுகிற ஒரு காரியத்தை செய்து விடுகிறது. சடுதியிலே மரணத்தை கொண்டு வருகிறது. மரணம் பாதாளத்துக்குள்ளே கொண்டு போகிறது. அந்த இருளின் இடத்துக்கு கொண்டு போகிறது. அதனாலே இந்த வேதத்தை நோக்கி பார்க்கும் பொழுது இந்த வேதத்தில் வெளிச்சம் காணப்படுகிறது. இந்த வெளிச்சம் நம்முடைய உள்ளத்தை, முகத்தை, நம்முடைய சரீரத்தை அது பிரகாசிக்கப்படுகிறது. கண்ணானது சரீரத்தின் விளக்கு என்று சொல்லப்பட்டது. இந்த கண் தெளிவாக இருந்தால் சரீரம் முழுவதும் வெளிச்சமாக இருக்கும். இந்த கண் தவறானதாக இருந்தால் அது சரீரம் முழுவதையும் கரைப்படுத்தி விடும், அது அழுக்காக்கி விடும். அழுக்கோடு கூட ஒரு திருமண வீட்டுக்கு செல்ல முடியாது, அழுக்கோடு நம்முடைய பணிகளுக்கு செல்ல முடியாது. நாம் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு ஆடையை உடுத்தி செல்வதற்கு ஆசைப்படுவோம். ஆகனாலே இங்க உள்ளே ஒரு ஆத்மா வெளியேறப்பட்டதாக இருக்கிறபடினாலே அந்த ஆத்மா சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். ஆகினால் தான் இருளை புறப்பட்டு போய் என்று சொல்கிறார், வெளிச்சத்தின் பிள்ளையாக மாற்றுகிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அவரை நோக்கி பார்ப்போம், அவருடைய முகத்தின் பிரகாசத்தை பெற்றுக்கொள்வோம். ஏனென்று சொன்னால் மோசே அதிகாலமே தேவனை சந்திக்கும்படியாய் சீனாய் மலைக்கு சென்றார். சீனாய் மலையிலே நாற்பது நாள் இருந்து தேவனுடைய பிள்ளைகள் நடப்பதற்கு கட்டளைகள் வாங்கி கொண்டு புறப்பட்டு வந்தார். அவர் தேவனோடு கூட தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தபடினால் அவருடைய முகம் பிரகாசித்தது. ஜனங்கள் மோசேயினுடைய முகத்தை பார்க்கும் பொழுது அந்த முகம் பிரகாசமாயிருந்தது. பார்க்கக்கூடாது இருந்தார்.
அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் தேவனுடைய வழி நமக்கு வெளிச்சத்தை தந்து ஜோதிமயமாய் ஜொலிக்கிற பரலோகத்திலே கொண்டு சேர்க்கிறதாக இருக்கிறது. ஆகினாலே நாம் வெளிச்சத்திலே நடந்து இந்த வேதத்தை நேசித்து அவருடைய வார்த்தைகளை வாசிக்கும் போது நமக்குள்ளே இந்த வெளிச்சம் குடிகொள்கிறது. அநேகரை இருளின் வல்லமையிலிருந்து இந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு தேவன் நம்மை பயன்படுத்துவார். ஆகினால் சொல்லியிருக்கிறோம், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிறவங்கள் பிதாவை மகிமைப்படுத்துங்கள், உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க கிடக்கும். அப்படி பிரகாசிப்பதற்கு அவருடைய வெளிச்சம், அவருடைய ஒளி இருதயத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். அவர் பிரவேசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் இருதயம் முழுவதும் வெளிச்சமாக்குவார். இருள் சுத்தமாக இருக்காது. இப்படிப்பட்ட மேலான கிருபைகளை பெற்றுக் கொள்வதற்காக இந்த வேதத்தை நேசிப்போம். வேதம் குறைவற்றது, அது ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியம் உள்ளது. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து பாதுகாத்து நம்முடைய பிள்ளைகளாக நம்முடைய சாயலை தந்து கொண்டிருக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கையிலும் பாடுகள் நிறைந்த, கஷ்டங்கள் நிறைந்த, துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையாக மக்கள் அநேகர் இருந்து ஆண்டவரை வேதனைப்படுகிறார். கர்த்தர் தாம் அந்த இருளின் வல்லமை அகற்றிப்படும், சத்துருவின் சகல எல்லா வல்லமைகளையும் முறியடித்து போடும், புறப்பட்டு போயின்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்தார். இந்த வேளையில யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறார் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை தான், இருளின் வல்லமை அகன்று போகட்டும், வியாதி துன்பம் மறைந்து போகட்டும், கர்த்தருடைய வல்லமை கடந்து செல்லட்டும். இவர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் பொற்பாதம் கெஞ்சி மன்றாடி ஜெபித்து கேட்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த பிதாவே, ஆமென்.